ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு. ஏ உயிரை எடுக்கிற மாமியாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
ஐயோ பித்த வெடிப்பு, பித்த வெடிப்பு. ஏன் காலெல்லாம் ஒரே பித்த வெடிப்பு.
வத்த குழம்பு, வத்த குழம்பு. ஏன் வீட்ல கிடக்குது 3 நாளா ஊசி போன வத்த குழம்பு.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நீ உன் மாமியாருக்கு ரத்த கொதிப்புன்ன, நான் என் காலில் பித்த வெடிப்புன்ன, அவ அவ வீட்டுல வத்த குழம்புன்னா அதுக்கு ஏன்டி சம்மந்தமே இல்லாத என்ன வந்து அடிக்கிற?
இல்லடி சின்ன பொண்ணு, மாலா சொன்னது நல்லா கேட்டியா? அவ வீட்ல வத்த குழம்பாண்டி, வத்த குழம்பு. ஆனா பாரு, என் வீட்ல செத்த குழம்பு கூட இல்ல. அதான் அவகிட்ட கொஞ்சம் வத்த குழம்பு கேட்கலான்னு பார்த்தாக்கா.
ஏண்டி அவளே அவ வீட்டுல 3 நாளுக்கு முன்னாடி வச்ச ஊசி போன வத்த குழம்புன்ட்டு பாடுறா. அந்த ஊசி போன வத்த குழம்புக்காடி நீ எங்க போயிட்ட?
இந்த மாலா வைக்கிற குழம்பு ஊசி போன குழம்பு மட்டும் கிடையாது, அது படி கேவலமான குழம்பு, நாத்தம் பிடிச்ச குழம்பு, கன்றாவியான குழம்பு தான். இருந்தாலும் என்னத்த பண்றது, என் வீட்டுல அதுக்கு கூட வழி இல்லையே. அதான் அது ஊசி போன குழம்பா இருந்தாலும் பரவாயில்ல, நாத்தம் எடுத்த குழம்பா இருந்தாலும் பரவாயில்ல, அவ கேட்கலாமேன்னு பார்த்தாக்கா இவ ஒருத்தி குறுக்கால குறுக்கால. ஏண்டி மாலா, ஏண்டி மாலா, உன் வீட்டுல ஊசி போன நாத்த குழம்பு, வத்த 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 குழம்பு இருக்குதுன்னு சொன்னியே, அத கொஞ்சோண்டு குடண்டி. அடியே, 3 வாரமா குளிக்காத முனியம்மா, 10 நாளா பல்லு விளக்காத முனியம்மா, ஊடு நாறுத்து, ஓ வாச நாறுத்து, ஏன் நீயே நாறுற? உனக்கு நான் வைக்கிற குழம்பு நாத்தம் பிடிச்ச குழம்பாடி. ஐயோ பாவம், ரொம்ப நாளா நாம யாரும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க பார்த்துக்கலையே. போய் ஒரு எட்டு எல்லாரையும் பார்த்துட்டு வரலான்னு வந்தாக்கா வந்த உடனே வம்பு வளர்க்க வந்துட்டா வம்பு.
அப்படி சொல்லுடி மாலா, வம்பு வம்பு வம்பு. இவ வாய திறந்தாலே ஒரே வம்பு.
நான் வாய திறந்தாலே வம்பு, நீ தூக்காதடி அவளுக்கு சொம்பு. என் வீட்டுல இருக்கிறாரு ஓவிய புருஷன் சிம்பு.
ஓவியா புருஷன் சிம்பு, எனக்கு இல்லம்மா இப்போ உன்கிட்ட பேசுறதுக்கு தெம்பு. ஆளை விடு, நான் போறேன். உள்ள நந்தினி புள்ள கத்தும், கூடவே என் மாமியாரும் கத்தும், அப்புறம் எனக்கு தலையெல்லாம் சுத்தும். நாம என்ன வேலை வெட்டி இல்லாத வீணா போன முண்டமா, இல்ல சும்மா உக்காந்துட்டு கிடக்குற விளங்காத தண்டமா?
ஏய் போடி போடி போடி, இவ்ளோ வேகமா போய் மாமியார் கிட்ட உள்ள போய் உதத்தானே வாங்க போற, போடி.
ஆமாண்டி ஆமா, நான் என் மாமியார்கிட்ட வாங்க போறேன் உத. நீ வரவங்க போறவங்க எல்லாரையும் போட்டு நல்ல வத வதன்னு வத.
போயிட்டா பயந்தாங்கல்லி சின்ன பொண்ணு. மாலா, ஏண்டி மாலா, என்னடி மாலா மாலா மாலா, என்ன வேணும் இப்போ உனக்கு? இல்லடி, நான் மாலா மாலா மாலான்னு கத்தல, மாலா மாலா அப்படின்னு தாண்டி கத்துன. சரி சொல்லு, சொல்லி தொலை. சின்ன பொண்ணுக்கு மட்டும் 1008 வேலை கிடக்கல, எனக்கும் தான் 1008 வேலை கிடக்குது. இப்போ உனக்கு என்னத்தான் வேணும்? ஊர்ல இருக்கிறவ எல்லாரும் ஒரு நாளைக்கு 1008 வேலை வச்சு நெருப்பாளு போல இருக்குது. நமக்கு தான் ஒரு வேலை கூட இல்ல போல இருக்குது. இல்லடி மாலா, உனக்கு 1008 வேலை இருக்கும் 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 இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அந்த 1008 வேலையில ஒரு வேலையா ஒரு எட்டு ஓடி போய், அதாண்டி உன் வீட்டுல 3 நாளுக்கு முன்னாடி வச்ச ஊசி போன வத்த குழம்பு இருக்குதுன்னு சொன்னியே, அத கொஞ்சம் கிண்ணத்துல போட்டு எடுத்துட்டு வந்தனா நான் பாட்டுக்குன்னு சாப்பிட்டுட்டு என் வேலையை பார்ப்பேன். அதுக்கு தாண்டி. காசே இல்லாம ஓசிலேயே குடும்பம் பண்ற வினோதமான ஒரு பொம்பளை இந்த உலகத்திலேயே நீ தாண்டி எம்மா. இரு இரு, நானே இன்னைக்கு அந்த குழம்ப தூக்கி காவால தான் ஊத்தலாம்னு நினைச்சேன். காவால ஊத்துறது ஒண்ணுதான், ஓ வாயில ஊத்துறது ஒண்ணுதான். எடுத்துக்கின்னு வாரேன். காவாயில ஊத்துறது ஒண்ணுதானா, என் வாயில ஊத்துறதும் ஒண்ணுதானா? இவ என்ன சொல்ல வரா? இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த மாதிரி ஆளாளுக்கு என்னை பத்தி மட்டமா பேசுற இவளுங்க வாயெல்லாம் நல்லா உட உடனே உடைச்சி என் வீட்டை அடுப்புல போட்டு நல்லா கொழு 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 கொழுன்னு கொளுத்தணும். கொளுத்துறேன் கொளுத்துறேன். இருக்குது, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்க எல்லாருக்கும் இருக்குது.
சிக், ஒரு கிண்ணம் குழம்புக்கு தொண்டை கிழிய கத்த வேண்டியதா இருக்குது. இவ்வளவு கிட்ட கேவலமான ஏச்சி பேச்செல்லாம் வாங்க வேண்டியது கிடக்குது. இதுக்கு நாமளே ஆக்கி நாமளே தின்னுட்டு போய் கிடக்கலாம். கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மான மரியாதையாவது மிஞ்சி போய் கிடக்கும். எங்க அது மிஞ்சி போய் கிடக்குது? எல்லாம் நஞ்சு போயில கிடக்குது. அதான் நம்மள ஒருத்தையும் மதிக்க மாட்டுற அளவு. இருக்கட்டும் டி, இருக்கட்டும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களுக்கெல்லாம் இருக்குதுடி. இந்த மாலா வேற போனவ குழம்போட வருவாளோ இல்ல ஏதாவது குழப்பத்தோட வருவாளோ தெரியல. மாலா, ஏய் என்னடி, நான் இங்க நிக்கிறது கூட தெரியாம வேகமா போற, எங்க போற அப்படி? இந்த வந்துடுறேன் கலா. நம்ம முனியம்மா இருக்கிறாள், முனியம்மா, அவளுக்கு குழம்பு வேணுமா. 3 நாளுக்கு முன்னாடி வச்ச ஊசி போன வத்த குழம்புடின்னு சொன்ன. அதுக்கு அவ சொல்றா, 3 நாளுக்கு முன்னாடி வச்சதா இருந்தாலும் பரவாயில்ல, 3 வாரத்துக்கு முன்னாடி வச்சதா இருந்தாலும் பரவாயில்ல, கொண்டாந்து என்கிட்ட ஊத்துன்னுட்டு. ஐயோ ஆமாண்டி, கீழே ஊத்துறதுக்கு பதிலா அவகிட்ட தள்ளி விட்டுறலாமேன்ட்டு போய் எடுத்துக்கிட்டு வர போறேன். இந்த வர வந்து மீதி கதையை பேசுறேன். ஏய் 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 மாலா, கொஞ்சம் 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 நில்லுடி. என்ன கலா, அதான் வந்துடுறேன்னு சொன்னேனேடி. அட செத்த போறேன்டி. அவசரத்துக்கு பிறந்தவள, நீ 3 நாளுக்கு முன்னாடி வச்ச குழம்பு தானே தூக்கிக்கிட்டு போய் அவட்ட கொடுக்க போற. இது 2 நாளுக்கு முன்னாடி வச்ச குழம்புடி. அதான் முந்தா நாள் வச்ச குழம்பு. எதையும் பேசாம தூக்கிட்டு போய் அவட்ட குடுடி. அப்பா உன் வீட்டு குழம்பையும் என் வீட்டு குழம்பையும் ஒன்னா சேர்த்து கொடுத்துருவா கலா. ஆ கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துடலாம். இருந்தாலும் ரெண்டையும் ஒன்னா கலந்து கொடுத்தா அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. அவளுக்கு ஒண்ணும் ஆகாதுதான். இருந்தாலும் என் வீட்டு குழம்பும் பழைய குழம்பா இருக்குது, உன் வீட்டு குழம்பும் பழைய குழம்பா இருக்குது. அதுக்கு தான் கேக்குறேன். யார் அவளுக்கா? இரும்பு ஏத்தினாலும் துரும்பு மாதிரி செரிச்சிடும் அவளுக்கு. இந்த பழைய குழம்பு அவ உடம்புக்கு ஒரு கேடு வராது. எடுத்துட்டு போய் குடுறி. போனவ எங்கேயாவது சட்டு புட்டு வந்தாளா பாரு. என்னத்தான் ஓசி குழம்பா இருந்தாலும் ஒருத்தி பசியில கிடப்பாளன்ற பொறுப்பு கொஞ்சம் கூட கிடையாது அவளுக்கு. வருவாளா அவள் வருவாளா, ஊசி போன குழம்போட அந்த மாலா சீக்கிரம் இங்க வருவாளா.
ஏய் முனியம்மா, என்னத்தடி திரும்ப திரும்ப பார்த்து பேசினுக்கிற? யார்கிட்ட பேசினுக்கிற? அத ஏன்க்கா கேக்குற? நம்ம மாலா இருக்கறல்ல மாலா, அவகிட்ட கொஞ்சோண்டு குழம்பு கேட்டேன்க்கா. குழம்பு என்னவோ நீ என்னவோ புது குழம்போ இல்ல கறி குழம்போ இல்ல மீன் குழம்போன்னு தப்பா கிப்பா நினைச்சுக்காத. என்னவோ 3 நாளுக்கு முன்னாடி வச்ச வத்த குழம்பா வீட்டுல கிடக்குதுன்னு சொன்னா. சரி வெறும் சோறா இருக்குது நம்ம வீட்டுல, நம்ம குழம்பு எடுத்துன்னு வாடி போடின்னு சொன்னேன். அதை எடுத்துன்னு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆக்குறாக்காவ, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லக்கா அவளுக்கு. ஏண்டி அவளுக்கு பொறுப்பு இல்லாம இருக்கட்டும், உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல? ஏன்க்கா திடீர்னு அறிவை பத்தி எல்லாம் பேசுற? பின்ன ஒரு குடும்பம் பண்ற பொம்பளைக்கு வீடுன்னு இருக்கிற வீட்டுல ஒரு குழம்பு வச்சு தின்னணும், புருஷனுக்கு மாமியாருக்கு பிள்ளைங்களுக்கு ஆக்கி போனன்ற அறிவு உனக்கு கொஞ்சம் கூட இருக்காதே.
நீ வேற மாதிரி குழந்தாக்கா, இவளுக்கு காலமெல்லாம் அடுத்தவங்க கிட்ட வாங்கி தின்னே பழகி போச்சு. அவகிட்ட போய் அறிவு இருக்கா தெளிவு இருக்கான்னு கேட்டுக்குன்னு.
ஏன் மாதிரி குழந்தைக்கா, என்னை இப்ப அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக நீ அங்கிருந்து கிளம்பி வந்தியாக்கா? நான் என்னவோ ஊர் ஊரா போய் குழம்பு கேட்கற மாதிரியும் இல்ல தெரு தெருவா போய் குழம்புக்கு அலையிற மாதிரியும் யாருக்கிட்ட கேட்டேன்? மிஞ்சி மிஞ்சி போனா யாருக்கிட்ட நான் கேட்பேன்? உன்கிட்ட கேட்பேன், மாலா கிட்ட கேட்பேன், கலா கிட்ட கேட்பேன், டா நிக்கிறாளே இந்த சின்ன பொண்ணு அவகிட்ட கேட்பேன். இதை விட்டா வேற யாருக்கிட்ட நான் கேட்பேன்? இப்படி அசிங்கப்படுத்துற? சே சே, அசிங்கப்படுத்தணும்ட்டு நான் இதெல்லாம் சொல்லலடி. ஆயிரம் தான் நம்மள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பழக்கமா இருந்தாலும் கொஞ்சம் உன் பழக்கத்தை மாத்திக்கினா நல்லா இருக்கும்னுட்டு உன் நல்லதுக்கு தாண்டி சொல்றேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கடி அம்மா. போக்கா, நான் உன்கிட்ட இருந்து இந்த மாதிரி வார்த்தையில எதிர்பார்க்கவே இல்லை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இல்லடி முனியம்மா, அது வந்து போக்கா, ஓ சமாதானமெல்லாம் எனக்கு கூட தேவையில்லை. ஆனா மாலா அப்படியெல்லாம் இல்லக்கா. நட்புனா என்னன்னு தெரியுமாக்கா உனக்கு? மாலானா யாருன்னு தெரியுமாக்கா உனக்கு? ஏய் முனியம்மா, குழம்பு கேட்டியே குழம்பு இந்தாடி. உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. காயமா? என்ன காயண்டி? போய் வர்றதுக்குள்ள எங்க காட்டு? இந்த காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. பைத்தியமா இவ? ஏய் இந்த பொடி குழம்பு கேட்டல குழம்பு, இதுல ஒரு வீட்டு குழம்பு ரெண்டு வீட்டு குழம்பு இல்ல, 4 வீட்டு குழம்பு இருக்குது. என் வீட்டு வத்த குழம்பு, கலா வீட்டு கருவாட்டு குழம்பு, பார்வதி வீட்டு சாம்பாரு, என் பின்னாடி வீட்டுக்காரியோட ரசம், எல்லாத்தையும் ஒன்னா கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். சாப்பிடு. பாத்தியக்கா மாதிரி குழந்தாக்கா, என்ன என்னவோ அந்த பேச்சு இந்த பேச்சு பேசுனா ஒரு குடும்பம் பண்ற பொம்பளையால ஒரு குழம்பு வச்சு தின்ன முடியாதா நீட்டு? பாசம்க்கா பாசம், மாலாவுக்கு என் மேல அம்பிட்டு பாசம். ஒரு வீட்டு குழம்பு ரெண்டு வீட்டு குழம்பு இல்லையா, 4 வீட்டு குழம்பு எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏண்டி சின்ன பொண்ணு, அப்படின்னா என்ன அர்த்தம்டி? மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி. ஏய் சின்ன பொண்ணு சொல்லுடி, அதையும் தாண்டி.
அதையும் தாண்டி கேவலமானது.
கேவலமானதா? கேவலமானதா? என்னடி கேவலமானது? அவ எனக்காக ஒரு வீட்டு குழம்பு இல்ல, ரெண்டு வீட்டு குழம்பு இல்ல, 4 வீட்டு குழம்பு வாங்கி வந்துக்கிறேன்னு சொல்றா. அத நீ எப்படி கேவலமானதுன்னு சொல்லலாம்?
பின்ன உனக்காக அவ வீடு வீடா போய் வீணா போன குழம்பு, நாரி போன குழம்பு, ஊசி போன குழம்பு எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து ஒன்னா ஊத்தி கொண்டாந்து உன்கிட்ட கொடுக்கறா. அப்படின்னா அவ உனக்கு என்னன்னு நினைச்சுக்கினுக்கிறா?
என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறா?
உன்ன அவ பிச்சைக்காரின்னு நினைச்சுக்கின்னு இருக்கிறா. இது தெரியாம மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்லவாம், அதையும் தாண்டி புனிதமானதாம். புனிதமானது இல்லடி, நாத்தம் பிடிச்சது.